வாங்க, உங்களுக்கு ஒரு அற்புதத்தை காட்டுறேன். நம்ம செல்ல பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு பாருங்கள் மறக்காமல். ஏன்னா நீங்களே அசந்துருவீங்க, அப்படி இருக்குது. பார்த்தீங்களா, மேலே யார் உட்காந்துருக்காங்க? ஆஞ்சநேயர். நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி புதுசாக வந்திருக்காங்க ஆஞ்சநேயர். அழகாக இருக்குல்ல? அப்படியே இங்கே திரும்பி பாருங்கள், நம்ம செல்லத்தை என்ன பண்ணுறாங்கன்னுட்டு. லுக்கை பார்த்தீங்களா? 3 பேரோட லுக்கு. இன்னொருத்தர் உள்ளே பார்த்துன்னு இருக்கார், உள்ளே இருக்கார் இன்னொருத்தர். இவர் வெளியில் 3 பேரை பார்க்குறத பாருங்கள். ஆஞ்சநேயர் இன்னைக்கு விடுறதா இல்லை மோனை, நீ கீழே இறங்கி வா. ஐயோ ஐயோ, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பட்டு மாமியை பாருங்க. பட்டு மாமியை என்ன பண்ணுற? பார்வையை பார்த்தீங்களா? லுக்கு அவ்வளோ மேலே 3 பேரும் லுக்கும் பாருங்க. இந்த பார்வையை எங்கேயா பார்த்துருக்கீங்களா? அவங்கள பெற்ற அம்மாவை பாருங்க, இவங்க லுக்கை பாருங்க, ரொம்ப சிரிப்பாக இருக்கும். வரும்போது தின்னு வருது பிள்ளைங்களுக்கு எதுவும் கொடுக்காம.
நான் தோசை சாப்பிட்றாங்க, சாப்பிட மாட்டாங்களா? தோசை சாப்பிட்டு கொடுக்குறது.
தோசை சாப்பிட்டாலும் போடணும், எது சாப்பிட்டாலும் போடணும்.
ம், ஓகே.
ஓகே, இங்கே பாருங்கள், இன்னும் அசராமல் பார்க்குறாங்க. எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இல்லை. அப்படியே இருங்க, அந்த பக்கம் காட்டுறேன். அங்கே பாருங்க, அவர் உக்காந்த இடத்துல தான் உட்காந்துருக்காரு. நம்ம பிள்ளைங்கள வெறுப்பேற்றலான்னுட்டு. என்ன பண்ணுறாரு தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இன்னும் பாருங்க, பார்த்த பாரு. அது நம்ம பட்டு மாமியை பாருங்க. பட்டு பட்டு பட்டு, என் ஹாய் சொல்லுமா. ஏ பட்டு பட்டு தாங்க, பிங்கி பிங்கியாச்சும் திரும்பிட்டா. பட்டு திரும்பவே மாட்டேன்னு அடம் பிடிச்சின்னு இருக்கான். நீ வெளில வாடி, கீழே இறங்கி வாடி, இன்றைக்கி உன்னை விட்றதே இல்லடி அப்படின்னு முடிவு பண்ணிட்டு உட்காந்து பார்த்துன்னு இருக்க பாருங்க. பட்டு, ஏ பட்டுமா, டேடி பட்டு, ஏ பட்டு பட்டோ பட்டு தங்கம் டாம்சி, இதை பாருங்க, அங்கே ஒன்று வந்துச்சு பாருங்க. பாப்பா பாப்பா வாடி தங்கம் வாடி, நீயாச்சும் வாடி டேடி கிட்ட வா. ஐயோயோ, என்ன ஒரு ஏக்கம். 3 பேரை பாருங்க, 3 பேர். அவங்க இன்னும் பார்க்கல. நாலாவதாக வந்த பப்புலு இன்னும் பார்க்கல. பாப்பா பார்த்து பார்த்துட்டா பார்த்துட்டா பார்த்துட்டா. பார்த்த உடனே அங்கே பாருங்க, சீரும் சிறுத்தை ஆயிடுச்சு. சீரும் சிறுத்தையா. பாப்பா அஸ்கி குட்டியா, ஏன் அஸ்கி குட்டி?
இந்தா, உனக்கு ஒரு வாய் தோசை, உனக்கு ஒரு வாய்.
இந்த கேப்பில் பாருங்க, தோசையா எனக்கு
இந்தா. ஆ,
குடு குடு, சாப்பிடும், தோசை சாப்பிடும், குடு.
எப்படி கொடுக்குறது? இங்கே வா, இந்தா.
தூக்கி போடணும் இந்த பக்கம், இங்கே வா.
ம்,
அது ஜாலியாக தான் உட்காந்துருக்கு. இங்கே பாருங்கள் சோழி, 4 பேரோட பார்வை பார்த்தீங்களா? பாருங்க. இன்னைக்கு விடுறதா இல்லை நாங்கள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். பட்டோ பட்டோ பட்டு தான் இதில் ஸ்பெஷலு. பாப்பா பாப்பா வா, தும்மல் வருது, வா இங்கே வா, மழையில் நனையாத வா, வா இங்கே ஈரமாக இருக்காங்க, கீழே கால் வைக்காதடி தங்கம். பாருங்க, பாப்பா, பிங்கி, பட்டு, டாம்சி, 4 பேர். பாப்பா தான் இதில். மங்கி வந்தாலே அப்படிதான். அங்கே பாருங்க.
மங்கி வந்துட்டு பயங்கர என்டர்டைன்மெண்ட் கரெக்டா? அதுவும் ஜாலி. அது பாருங்க, அதுக்கும் என்டர்டைன்மெண்ட் என்னன்னா, இவங்க வந்து கத்துறதை பார்க்கறதுக்கு அதுக்கு ஒரு ஆசை, இவங்களுக்கு அவங்கள பார்க்க ஆசை. வேற லெவலில் போயிட்டு இருக்குது. வால் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு பாரு. அதோட சைஸ்ல 3 மடங்கு இருக்கு. ஏன் அது நமக்கு செல்ஃபிக்கு வீடியோ எடுக்க சொல்லி போஸ்ட் காட்டுறது. ஏய்
அது
அது தூக்கி போட்டால் என்ன எடுத்து போகுது?
வாழைப்பழம் இருந்தால் கொடு.
வாழைப்பழம் வீட்டில் இல்லையே.
அப்படின்னா தோசை போட்டால் கூட எடுத்துக்கும். பிஸ்கெட் இருக்கா?
கேட்டா?
ம். ஆனால் மேலே தூக்கி போடணுமே. நம்ம செல்ல குட்டிங்களை பாருங்க. நீ வாடி கீழே வாடின்னு கூப்பிடுது அது. இன்னைக்கு உன்னை பிடிக்காம விட மாட்டேன். டாம்சிமா பாத்தியா பட்டு? இவங்க 2 பேரும் ஜோடி, அவங்க 2 பேரும் ஜோடி. அவங்க 2 பேரும் அம்மா பொண்ணு, இவங்க 2 பேரும் அம்மா பொண்ணு. இணை பெரிய பாசம் இவங்களுக்கெல்லாம். டாம்சிமா என்ன டாம்சிமா? டாம்சி குட்டி, டாம்சி குட்டி வர சொல்லு, நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. பட்டோ பட்டோ யார் பட்டோ? இப்போ புடி போ, கேட்ச் புடி போ. பட்டு பார்க்குற அழகே அழகு. மூஞ்சியலி பட்டு. மூஞ்சி பாருங்க பட்டுக்கு எவ்வளோ கூசாக இருக்குன்னு. கிளாஸ் உள்ள அடிக்கடி தலையை விட்டு விட்டு அப்படி ஆயிடுச்சு. அவள் டீ குடிப்பா அடிக்கடி கிளாஸ் உள்ள தலையை விட்டு வாயை வச்சு, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு ரொம்ப. அங்கே பாருங்க அவங்கள பார்த்தீங்களா செல்ல குட்டிங்க. டாம்சே பட்டு போதும் விடுங்க. டாட்டா சொல்லுங்கள் எல்லாருக்கும். அவங்க இன்றைக்கெல்லாம் விட்டால் பார்த்துக்கினே இருப்பாங்க. இதான் அவங்க வேலை. ஒரு வாட்டி நீங்களும் மங்கியை பார்த்துக்கோங்க, மங்கியை பார்த்துக்கோங்க. அது மேலேயே உக்காந்துடுங்க, கீழே வரமாட்டேன்னு ஒரே அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா? கண்கொள்ளா காட்சி. நீங்கள்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்க, நாங்கள்லாம் வீட்டுக்கு முன்னாடியே உட்காந்து கும்பிட்ருவோம். ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா, கீழே வாங்க சாமி, எங்கள் பிள்ளைங்கள பாருங்கள் சாமி. ஆனால் என்ன ஒன்றுனா, நம்ம வீட்டு ஓலை மேலே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுதுங்க. இதுலேயே ஓட்டை ஊந்துரும் போல இருக்கு ஓலை, அந்த அளவுக்கு குதிக்குதுங்க. காலையில் 5-6 மணிக்கெல்லாம் வந்துடுதுங்க ஒரு ரவுண்டு. இங்கே உக்காந்து அந்த மாடிக்கு ஜம்ப் பண்ணுதுங்க. எவ்வளோ கேப்பு, ஒரு 2 மீட்டராச்சா 3 மீட்டராச்சா இருக்கும் கேப்பு. அந்த கேப்புக்கு ஜம்ப் பண்ணுது. இங்கேருந்து அந்த பக்கமாக வருது, மரத்தில் ஏறி இறங்கி அப்படி போகும். இப்போ உக்காந்துருக்கு, இன்றைக்கி நான் விடுறதா இல்லை அப்படின்னு. இவங்களாம் இன்றைக்கி விடுறதா இல்லைங்க பாருங்கள். இன்றைக்கி பிடிக்கிறதே சரி, நீ வா கீழே வா, மேலே உட்காந்து சவாரி பண்ணு அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. அங்கே பாருங்கள், பட்டு மாமி தான் இதில் ஆர்வமாக இருக்கிறது ரொம்ப. பிங்கி பாருங்கள் பயந்துன்னு ஓடுறத. இந்த கேப்பில் சுமி பார்த்தீங்களா மழை தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறத தெரியுதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லும். அதனால தான் பிடிச்சி வச்சுக்குது. சுமியோட வேலையே அதுதான். ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சிச்சு. இப்போ மழை வரல, கிளைமேட்டை பாருங்களேன். மழை வந்தாலும் வரும், சொல்ல முடியாது. இந்த கேப்பில் மங்கி போயிட போகுது. மங்கியை பார்த்துக்கோங்கோ. என்ன பண்ணுது அது? உக்காந்து தவம் பண்ணின்னு இருக்கு போல இருக்கு. இந்த சென்னை சிட்டியோடைய அழகை மெய் மறந்து பார்த்துன்னு இருக்கு. சரி ஓகே, நீங்கள் பாருங்கள் அப்படின்ட்டு.
இல்ல மங்கி சொன்னோம், எவ்வளவு மழை வந்தாலும் நமக்கு ஒன்றும் ஆகாதுடா, தைரியமா இருக்கும்.
தைரியமாக இருறா, தைரியமாக இருறான்னுட்டு நம்ம வீட்டு ஓலையெல்லாம் ஓட்டை போட்டு போயிடுதுங்க.
மரத்து மட்டும் சாஞ்சிரும்.
என்னங்க பண்ணுறது?
போகும்போது ஒரு பாட்டு காட்டு போகுது. நான் பிஸ்கட் போட போறேன்டா.
சரி ஓகே, பாய்ங்க எல்லாருக்கும்.